வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறது மாவட்ட இளஞ்சிறார் நீதி குழுமத்தில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அந்த அலுவலகத்தில் பணிபுரிய ஆட்களை தேர்ந்தெடுக்க போகிறத நோட்டிஃபிகேஷனில் குறிப்பிட்டிருக்காங்க. +2 முடித்துவிட்டு டிப்ளமோ பாஸ் ஆனவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தேர்வு எழுத வேண்டியதில்லை, எந்தவித கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை. டைரெக்டாக நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பு பெறலாம். சம்பளம் வந்து மாதம் பார்த்தீங்கன்னா 11,000 தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள 38 மாவட்ட ஆண்கள் பெண்கள் இருபாலரும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு நீங்கள் தபால் மூலம் விண்ணப்பிக்கணும். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, விண்ணப்ப படிவத்தை எங்கே பதிவிறக்கம் செய்வது, எப்படி பூர்த்தி செய்வது, எங்கே விண்ணப்பிப்பது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன, என்ன பதவி, எத்தனை காலி இடங்கள், ரிசர்வேஷன் கோட்டா இருக்கா, மற்ற அனைத்து விவரங்களையும் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க, மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுதான் அதிகாரப்பூர்வ பத்திரிகை செய்தி. எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ள இளஞ்சிறார் நீதி குழுமத்தில் ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா உதவியாளர் கலந்த கணினி இயக்குபவர், அசிஸ்டன்ட் கம் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்னு வச்சுக்கலாம். அந்த பதவிக்கு வந்து ஆட்களை தேர்ந்தெடுக்க போகிறதா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் 11,900 தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. கல்வித் தகுதி வந்து +2 பாஸ் ஃப்ரம் அங்கீகரிக்கப்பட்ட போர்டுலேயோ அல்லது அதுக்கு சமமான படிப்பு வித் டிப்ளமோ படித்தவர்கள் அல்லது சர்டிஃபிகேட் இன் கம்ப்யூட்டர்ஸ் வந்து பெற்றவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். வெயிட்டேஜ் வந்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வைத்து வந்து தீர்மானிப்பாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 42 வயதிற்கு உள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு விண்ணப்பிப்பதன் கடைசி தேதி இந்த அறிவிப்பு வெளியான 15 நாட்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ வந்து எந்த டேட் பார்த்தீங்கன்னா 4/9/2024க்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக அப்ளிகேஷன்ஸ் வந்து நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ உரிய சான்றுகளின் ஒளிநகலுடன், அதாவது ஜெராக்ஸ் காப்பியோட நேரிலோ அல்லது தபால் அல்லது கொரியர் மூலமாகவோ நீங்கள் அனுப்பலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. எல்லா சர்டிஃபிகேட் காப்பிலையும் வந்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணுங்கள். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்திங்கன்னா மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, 4வது தளம், F block, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், ராணிப்பேட்டை மாவட்டம். இந்த அட்ரஸ்க்கு நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து நான் அந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். Application for the post of assistant cum data entry operator அப்படின்னு குறிப்பிடுங்க. நேம் வந்து கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க.
உங்கள் ஃபாதர் நேம் இல்லை பெண்களாக இருந்தால் ஹஸ்பண்ட் நேம் எழுதுங்க. இங்கே photo, recent passport size colour photo ஒட்டிக்கோங்க. Date of birth, age, இந்த ஸ்டார் போட்டுருக்கிறதுல மேண்டேட்ரி ஃபீல்டு எல்லாமே மேண்டேட்ரி ஃபீல்டு தான். ஏதாவது விட்டுட்டிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அடுத்தது மேரிட்டல் ஸ்டேட்டஸு, கேபிட்டல் லெட்டர்ஸில் வந்து உங்கள் address, mobile number, email ID, educational சர்டிஃபிகேட்டோட அதை என்க்ளோஸ் பண்ணணும் சர்டிஃபிகேட்டு, அந்த details, additional qualification if any, ஏதாவது ஸ்போர்ட்ஸ் கோட்டா இல்லைன்னா கம்ப்யூட்டர் நாலேஜ் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால், டைப்ரைட்டிங் டெக்னிக்கல் நாலேஜ் இருந்தால் அதை நீங்கள் குறிப்பிடலாம். எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்தால் அந்த டீட்டெயில்ஸ் குறிப்பிட்டு அதுக்கு உண்டான காப்பி வந்து நீங்கள் இணைக்கணும். இதெல்லாம் அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் நீங்கள் ஒத்துக்கிட்டு சைன் பண்ணி நான் மேலே சொன்ன அலுவலகத்திற்கு நேரிலோ தபால் மூலமாக அல்லது கொரியரிலோ 4/9/2024 அன்று மாலை 5 மணிக்குள்ளே சப்மிட் பண்ணிடுங்க. Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். இது போன்ற வீடியோக்களுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.